அனைவருக்கும் வணக்கம். எண்ணும் எழுத்தும் பாடக்குறிப்பு 4ஆம் வகுப்பு தான் பார்க்குறோம். நம்ம தமிழில் பனை மர சிறப்பு தான் பார்க்குறோம். கற்றல் விளைவுகளை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம துணை கருவிகளாக என்னென்னலாம் காமிக்கலாம் அப்படின்னா, ஒத்த ஒலி நயத்தோட தொடங்குற சொற்களோட சொல் அட்டையை காமிக்கலாம். அதையே வந்து ஒரு கோர்வையாக ஒரு கவிதையை ஒரு சார்ட்டில் எழுதி அந்த கவிதையை குழந்தைங்களுக்கு காமிக்கலாம். புதிய புதிய சொற்களை வந்து பொருளோட மேட்ச் பண்ணி சிறிய அட்டைகளில் போட்டு அந்த சொல்லுக்கு ஏற்ற பொருளை எடுக்க சொல்லி விளையாடுறதுக்கு ஏதுவான துணை கருவிகள் எல்லாத்தையும் செய்து இந்த துணை கருவிகளை நம்ம எழுதலாம். நீங்கள் என்னென்ன துணைக்கருவி செய்கிறீங்களோ அதை நீங்கள் எழுதலாம். ஆசிரியர் கையேடு பக்க எண் மற்றும் பயிற்சி நூல் பக்க எண் நீங்கள் வந்து டே பை டே நீங்கள் என்னென்ன நடத்துகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இங்கிலீஷ் பார்க்க போகிறோம். மாடியூல் 2 தான். கிளாஸ் 4க்கு நோ your time நம்ம பார்க்க போகிறோம். டிஎல்எம் நீங்கள் வந்து my robot அப்படின்ற போயம்காக ரைமிங் வேர்ட்ஸ் எல்லாத்தையும் வேர்ட் கார்டில் காமிக்கலாம். பிக்சர் கார்ட்ஸில் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாத்தையுமே காமிக்கலாம். அதை டிஎல்எம்மில் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. டீச்சர்ஸ் ஹேண்ட் புக்கில் பின்னாடி இருக்கும் நம்மளுக்கு டிஎல்எம்க்கான ஸ்பேஸு. ஸோ அதுலேருந்தும் நீங்கள் டிஎல்எம் செய்யலாம். அரும்பு மொட்டு மலர் நிலைக்கு ஏற்றவாறு activity number and page number இந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கோங்க. கற்றல் விளைவுகள் நம்மளுக்கு இப்போ எண்கள் கணிதத்தில் 4ஆம் வகுப்புக்கும் 5ஆம் வகுப்பும் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். துணை கருவிகளில் நீங்கள் எண் அட்டைகள் காமிக்கலாம். ஆசிரியர் கையேடு பக்க எண், அரும்பு மொட்டு மலர் நிலைக்கு ஏற்றவாறு பயிற்சி எண்ணும் நம்ம ஒர்க் புக் நம்பரையும் நீங்கள் இதில் ஃபில் பண்ணிக்கலாம். அறிவியலில் பருப்பொருள் மற்றும் பொருட்கள் தான் அலகு எண் 2ல் இருக்குது வகுப்பு 4க்கு. ஸோ நீங்கள் வந்து என்னென்னலாம் இதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா, ஒளி புகும் பொருட்கள், ஒளி புகா பொருட்கள், ஒளி கசியும் பொருட்கள், இந்த பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு நீங்கள் ரியல் ஆப்ஜெக்ட்ஸாகவும் காமிக்கலாம். அதை நம்ம வந்து புக்கில் உள்ள எய்டு மூலமாகவும் செஞ்சு காமிக்கலாம். இதெல்லாம் தான் நம்ம துணை கருவிகளாக காமிக்க முடியும். ஸோ இந்த வாரம் மற்றும் அடுத்த வாரத்துக்கு பிரித்து இந்த பாடத்தை நீங்கள் அரும்பு மொட்டு மலர் நிலைக்கு ஏற்றவாறு ஆயத்தப்படுத்திக்கலாம். சமூக அறிவியலில் அலகு எண் 2ல் ஐவகை நில அமைப்பு இருக்குது. ஐவகை நில அமைப்பு அப்படின்னா நம்ம குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைக்கு நீங்கள் அழகாக வந்து சார்ட்டில் குறிஞ்சிக்கு ஒரு சார்ட், முல்லைக்கு ஒரு சார்ட், மருதம்க்கு ஒரு சார்ட், நெய்தலுக்கு ஒரு சார்ட், அந்த மாதிரி அழகாக காமிக்கலாம் பிக்சரைஸ் பண்ணி.
அங்கே வாழ்கிற மக்கள், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அசைன்மெண்ட்டாக குழந்தைங்களுக்கு கொடுத்து செஞ்சுட்டு வரவும் சொல்லலாம். ஸோ துணை கருவிகளை நீங்கள் செய்கிறத எழுதிக்கோங்க. ஆசிரியர் கையேடு பக்க எண் மற்றும் பயிற்சி நூல் எண் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வகுப்பு 4க்கான ஜூன் மாதம் 5வது வாரத்திற்கான எண்ணும் எழுத்தும் பாடக்குறிப்பு ரெடி. நன்றி, வணக்கம்.